ஹலோ வணக்கம் நண்பா. இன்றைக்கி வந்து ஒரு வாரம் கழித்து நம்ம பந்தய புறா பறக்கும் பயிற்சி தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா ஏன் ப்ரோ ஒரு வாரம் கழிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பந்தய புறா வந்து குஞ்சு பொரிச்சிருக்கு. ஆனால் சாதா புறாவோட பேராகி குஞ்சு பொரிச்சிருக்கு. ஸோ அதனால் ஒரு வாரம் கழிச்சு நம்ம லாஃப்ட்டை திறந்தோன்னே பயங்கர ஃபோர்ஸாக இருக்கும் இந்த பந்தய புறா. மற்ற புறாக்கள் மாதிரி கிடையாது. லாஃப்ட்டை திறந்தோன்னே வேகமாக ஓடிடும். பார்த்தீங்களா இருக்குது, இதுதான் பந்தய புறா. குஞ்சு பொரிச்சிருக்கு. ஆனால் அது குஞ்சுல சாதாவோட பேராகி குஞ்சு பொரிச்சிருக்கு. சரியா? இது சம்சா கொண்டை. ஸோ இப்போ நம்ம வந்து பந்தய புறா பிடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம் பறக்கும் பயிற்சின்னு. இதையும் நம்ம கொண்ட ரோட்டுக்கு வெளியில் விட போகிறோம். ஸோ அதை எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஓகே, வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் புரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோட்டுக்கு வெளியில் கொண்டு வந்துட்டோம் பந்தய புறாவை. ஸோ கொஞ்சம் தூரம் தான் விட போகிறோம். ஏன்னா புதுசாக வாங்கி டேப் அவுத்துருக்குல்ல, அதனால் ரொம்ப தூரம் விட்டோம்னா கண்டிப்பாக அதை வளர்க்குற இடத்துக்கு போயிடும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் தூரம் தான் விட போகிறோம். ஸோ நல்லா பார்த்துங்க, ரோடு கடத்தரு. சரியா? புறா விட போகிறோம், பார்த்துக்குங்க. அது வருதான்னு பார்ப்போம். ஏன்னா மோப்ப சக்தி அதிகம் இருக்குது பந்தய புறா கொண்டு மற்ற புறாக்களோட மோப்ப சக்தி அதிகம். அதனால் வந்துருன்னு ஒரு நம்பிக்கை. பறந்துருச்சு. பந்தய புறா வந்து பக்கத்து வீட்டில் போய் உட்காந்துருக்கு. நேரடியாக உட்காந்துருக்கு, தெரியுதா? எங்கள் வீட்டுக்கு இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தான். பக்கத்து வீட்டில் போய் உட்காந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி பக்கத்து வீடு வரையும் தான் போயிருக்கு. வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம வீடு புறாலாம் அழகாக காம்பவுண்ட் சோரில் ஏறி உட்காந்துருக்கு, அழகாக உட்காந்துருக்கு. முஸ்கி கொண்டை எல்லாமே அழகாக உட்காந்துருக்கு. ஆனால் பந்தய புறா மட்டும் மிஸ்ஸிங் ஆயிடுச்சு. நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்போ வீட்டுக்கு வெளியே தான் நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம், ரோட்டுக்கிட்ட. பந்தய புறா விட்டு ஒரு 15 நிமிஷம் ஆச்சு, இன்னும் வீட்டுக்கு வரல. நிறைய பேர் சொல்லுவாங்க வீட்டை விட்டு டேப்பை ஊற்றுட்டா கண்டிப்பாக வளர்க்குற இடத்துக்கு போயிருமே. அதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா விட்டாச்சு, நம்ம குஞ்சு வேறு பொரிச்சிருக்கு. உங்களை நம்பி தான் வந்துடும் நம்பிக்கையில் தான் விட்டேன். ஆனால் மற்ற புறாலாம் உட்காந்துருக்கு, பந்தய புறாங்க மட்டும் காணும். நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. எல்லா புறாக்களும் மாடியில் அழகாக உட்காந்துருக்கு. இப்போ அந்த லாஃப்ட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. லாஃப்ட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் மட்டும்தான் இருக்குது. பந்தய புறாவை காண, பாக்கி எல்லா புறாவும் அடைஞ்சிருக்கு. நான் தான் முட்டாள்தனம் பண்ணுறேன்னு தெரில. வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது, பார்ப்போம். நான் தான் கண்டிப்பாக வந்துடும் நம்பிக்கையில் தான் போட்டேன். ஆனால் அது ஃபீமேல் மட்டும்தான் வந்திருக்கு. மேலே ஆனால் இது வந்து புதுசாக வாங்கின ஃபீமேல் கொண்ட, பாக்கியெல்லாம் நிற்கிது. பந்தய புறா வந்துருச்சுங்க. ஒரு வழியாக பந்தய புறா வந்துருச்சு. இப்போ மேலே உட்காந்துருப்பாங்க, பக்கத்து வீட்டிலேருந்து வந்துருச்சு. ஸோ அங்கே பாருங்களேன், மேலே பார்த்தீங்களா, ஒரு வழியாக பந்தய புறா வந்துருச்சு. ஸோ வீடியோ பார்த்து 3 நிமிஷம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு வழியாக பந்தய புறா வந்துருச்சுங்க. முதல் டைம் பார்க்கும்போது அந்த பந்தய புறாக்களை வந்து இல்லை, பாக்கி எல்லா புறா வந்துருச்சு, பந்தய புறா மட்டும் காணும்னு போட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா பந்தய புறா வந்து வீட்டுக்கே வந்துருச்சு. இந்த மாடியில் உட்காந்துருக்கு பாருங்க, தெரியுதா?
மாடியில் உட்காந்துருக்கு பாருங்கள். அதான் நம்ம பந்தய புறா. அந்த மஸ்தில் இருக்குது பார்த்தீங்களா, அதான் நம்ம பந்தய புறா. தெரியுதா? இப்போ தான் வீட்டுக்கே வருது அது. ஸோ பாக்கெல்லாம் அதில் உட்காந்துருக்கு. ஸோ ஒரு வழியாக பந்தய புறா வந்து நம்ம பயந்துக்கிட்டே இருந்தோமா, அந்த பந்தய புறா ஓடிடும், வளர்க்குற வீட்டுக்கே போடலாடி வேறு எங்கேயாச்சும் போய் வழி மாதிரி போயிடணும்னு நினச்சோம். ஆனால் அது எப்படியோ தெரியல வந்துருச்சு. ஏன்னா பந்தய புறா வரும்னு நிறையா பேருக்கு தெரியும். ஆனால் புது ரொம்ப வருஷமாக ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கினது அது. சரியா? ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கி நல்லா பழகி அவங்க வீட்டிலே நான் பல வருஷம் இருந்து அதுக்கப்புறமா வந்து நம்ம வீட்டுக்கு வந்தது. திட்டத்தட்ட ஒரு ரெண்டு பழைய ஒரு அஞ்சாறு பழைய பழைய புறா அது. ஸோ இப்போ தான் அது வந்து ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துருச்சு. பக்கத்து வீட்டில் கொண்ட விட்ட, பக்கத்து வீட்டுனா ஒரு கிலோமீட்டர் இருக்கும். கொண்ட விட்டு அது வந்துருச்சு பாருங்கள். அது இங்கே இருங்களே நிற்கிது, ஃபஸ்ட்டு நிற்கிது பார்த்தீங்களா? அதான் பந்தய புறா. தெரியுதா? அதான் ஒரு வழியாக ரிசல்ட்டை கிடச்சி. நீங்கள் எங்கே விட்டாலும் கண்டிப்பாக அது நம்ம வீட்டுக்கு தான் வரும். இது வழி மாறி போகிறதுக்கு அது வந்து வாய்ப்பே கிடையாது. ஆனால் ரெண்டு வாட்டி ரெண்டு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரெண்டு வீடியோலையுமே மொதல் வீடியோலையும் வீட்டுக்கு வந்துருச்சு. ரெண்டாவது வீடியோ இப்போ பார்த்தீங்க. நான் கூட பயந்தேன், புறா மிஸ் ஆயிருமோ மிஸ் ஆயிருமோ மாதிரி வீட்டுக்கு பந்தய புறா வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பந்தய புறா குஞ்சை பற்றி நான் உங்களுக்கு போடுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணிடுங்க. Okay, thank you.